வணக்கம், welcome to Teachers Care Academy. TRB வருகின்ற கல்வியாண்டில் PGTRB, TET, BEO, college TRB, polytechnic TRB, special teachers, UGTRB மற்றும் SGTRB என பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடத்த இருக்காங்க. இந்த தேர்வுகளுக்காக நம்ம டீச்சர்ஸ் கேர் அகாடமில எல்லா யூனிட்களையுமே உள்ளடக்கிய study material, video class, online test, regular class மற்றும் கொஸ்டின் பேங்க் போன்ற பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த தேர்வுக்காக கடந்த TRB தேர்வுகளில் நடைபெற்ற வினாக்களை விளக்கங்களுடன் previous year solved question bank என்ற புத்தகத்தையும் உங்கள் Teachers Care Academy வெளியிடுகிறது. TRB நடத்தப்பட இருக்கின்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் மொழி கட்டாய தகுதி தேர்வு நடத்தப்படும். அந்த தேர்வுக்காக நம்ம Teachers Care Academy Tamil மொழி கட்டாய தகுதி தேர்வு என்ற புத்தகத்தையும் வெளியிடுகிறது. இந்த புத்தகங்கள் அனைத்தும் அமேசானிலும் கிடைக்கிறது. எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கும் போது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படும். இது தொடர்பான தகவல்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்களை தொடர்பு கொள்ளவும்.